செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 26. கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு வந்தால் அவ்வளோ பூவுங்க. சீட்ஸு பார்த்தீங்கன்னா அதை விட என்னால் என்ன எடுக்கவே முடியல. என்னடா டெய்லி கை கையாக வச்சு அவ்வளோ போடுறீங்களே சிஸ்டர், என்ன சிஸ்டர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டு, வாட்ஸ்அப்பில் மெசேஜ். ஆமாம், சீட் போடுறது பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இதை போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு இது இன்னொரு கை அள்ளுறேன் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் போடுறோம். டேட் வந்து நாங்கள் இனிமேல் தான் எழுதி வைக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே எழுதி வச்ச அந்த டேட் இருக்குதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஓகேவா? சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போ அந்த மண் எடுத்து போட்டுக்க போகிறோம். மண் கலவை இங்கே பாருங்கள் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள். கோகோபித்து, செம்மண், வெர்மி கம்போஸ்ட், அவ்வளோதான். இதில் தான் நல்லா பொல பொலன்னு இப்படி இருக்கும்போது அழகாக கிளம்பி வரும். நான் எல்லாம் வளர்ந்து வந்திருக்கதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மேலே நம்ம தண்ணி வந்து தெளிச்சு விட்டுக்க வேண்டியது. இதே மாதிரி சிமிலராக உங்களுக்கு வீடியோ பண்ணியிருப்போம் பாருங்கள். இன்றைக்கி வந்து 27th அன்னைக்கு போட்ட விதைகளோட அப்டேட்டும், அதுக்கப்புறம் 12th உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் காமிச்சிட்ருக்கேன். 12ஆம் தேதி போட்டதுலேருந்து அதையும் நீங்கள் பாருங்கள். நல்லா தண்ணி தாராளமாக தெளிக்கலாம், நீங்கள் ஈரப்பதம் தாராளமாக இருக்கலாம். இதையுமே கிழக்கு பக்கமாக வச்சுருங்க. அங்கே தான் உங்களுக்கு சூப்பராக வந்து மார்னிங் சன்லைட் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மத்தியானம் சன்லைட் கிடைக்கும்போது சில நேரம் விதைகள் வந்து அழுகி இல்லை ஒரு மாதிரி வெந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 12th அன்னைக்கு போட்டவங்களோட அப்டேட்டு. இவங்களும் வந்து 12th அன்னைக்கு போட்டவங்க தான் ஒரே இடத்துல சேர்ந்துருக்காங்க பாருங்க. அப்படி இவங்களை வந்து என்னென்னா குட்டியாக அந்த மாதிரி இது வரும்போதே இலையை வந்து எடுத்துடணும் இதெல்லாம். இல்லைன்னா வேர் அதிகமாகிடுச்சுன்னா அந்த நாற்றை வந்து இது பண்ணிடும். அது மாதிரி இவங்க வந்து 16th அன்னைக்கு போட்டவங்க எல்லாம் அப்படி தான் கிளம்பி வந்துட்டுருக்காங்க. இவங்களும் 16th அன்னைக்கு இது பண்ணவங்க தான் வந்துட்டுருக்காங்க பாருங்க. 18th போட்டவங்க இன்னும் முளைச்சி வரல. இவங்களும் 16th விதை போட்டவங்க தான். இவங்க அடினியம். 18th போட்டவங்க வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக கிளம்பி வந்துட்டுருக்காங்க. இதுதான் அப்டேட். 27th இன்றைக்கி நம்ம போடுவோம். 22 போட்டவங்க இங்கே இருக்காங்க பாருங்கள். நாங்கள் 12, 16, 18, 22 சேர்த்து சேர்த்து விதை போட்டுகிட்டே இருக்கோம். 26 வேறு போட்டிருக்கு. 27 இது ரெண்டு இது போட்டுருடா, டேக் வச்சிரு.